ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புதுசாக வந்து மொபைல் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆறு மாத காலமாக வந்து மொபைல் வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு நாங்கள் எப்படியோ வந்து மொபைல் வாங்கியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
என்ன ஃபோன்னு சொல்லவே இல்லை பிரியா.
சொல்கிறேன். இது என்ன மொபைல் பார்த்தீங்கன்னா Samsung A double five five C five seven ஐயோ Five G
ah five G தான் Priya. ah Samsung Galaxy A double five five G.
five G
ஆமாம்,
ஃபோனை பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி நாங்கள் சிம்மெல்லாம் அதில் போட்டு பார்த்தாச்சு. அடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து உங்கள்கிட்ட கொடுத்தோம்.
அது கடையிலே போட்டு பார்த்துட்டோம். ஆ
அதுக்கப்புறம் மேலேயும் பார்த்தீங்கன்னா டெம்பரும் வந்து ஒட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா பாப்பா வந்து உடச்சிருவாங்க. ஏற்கனவே ஒரு செல்லை வந்து பாப்பா உடச்சதுனால தான் செல்லே மறுபடியும் வாங்குற மாதிரி ஆனிச்சு. அதுக்காக தான் முது புது மொபைல் வாங்கியிருக்கோம் இப்போ. அதுவும் நாங்கள் ஒரு ஆறு மாச காலமாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுவும் எதனால தள்ளி போணுச்சுன்னா நாங்கள் வந்து காசு ஏதாவது ஒன்று செல்லுக்காக எடுத்து வைப்போம், வேற எதுக்காக செலவாயிடும், அதனாலே வாங்க முடியாமல் போயிடுச்சு.
ம் ம்
இப்போ எப்படியோ வந்து புதுசாக ஒரு மொபைல் ஒன்று வாங்கியாச்சு. இந்த மொபைல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபாயங்க.
நாற்பது ரூபா ஆன்லைனில் ப்ரைஸு.
ஆ
ஆனால் அங்கே வந்து முப்பத்தி எட்டு அறநூறு.
அறநூறு.
சார்ஜர் இருக்கா அதெல்லாம்?
சார்ஜர் தான் இருக்கு அவங்கள்ட்ட இருக்கா சார்ஜர்?
ஆ
இது பார்த்தீங்கன்னா மொபைல் கவர்.
அது சார்ஜர் தான், கழட்டுறது தான்.
சார்ஜர். ஆ ஒயர் அதோட செட் பண்ணிக்க வேண்டியதா. அது எப்படியும் மொபைல் வாங்கிட்டோம் நாங்கள் புதுசாக. ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறி விட்டது. அப்படி பார்த்தீங்கன்னா வரும்போது அனிதாக்காவும் பார்த்துக்கோங்க, பத்திரிக்கை கொடுத்துட்டு வரும்போது தான் வாங்கிட்டு வந்தாங்க ரெண்டு பேருமே. வந்ததுமே டயர்ட் ஆயிட்டாங்க மேடம். வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. டீ போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு அவங்க கூட படுத்திருந்தாங்க.
இப்போ வெயில் வந்து காலைல ஒம்பது மணி வரை பனி பெய்யுது.
ஆமா,
இப்போ மணி அஞ்சே கால் ஆயிடுச்சு. ஆனால் பாரு வெயில்.
சி வெயில் மாதிரி தெரியுது.
ஆமாம்,
நேற்று பற்றியா கொடுத்தது ஏழு மணிக்கு போயிட்டு ஆறு மணி ஆகிட்டு வர்றதுக்கு.
ஆ
நீ எட்டு மணிக்கு போகணும். எட்டு மணிக்கு பனி பெஞ்சா ஏ ஆனால் வெயில் அதிகமாக இன்றைக்கி வெயில் செம வெயில் இன்றைக்கி.
ஆமா,
இங்கே வெயில். ஆனால் பனி ஒம்பது வரைய பெஞ்சிட்டு குளிர்
ஒன்பது மணிட்டு பெஞ்சிட்டு இருந்துச்சு.
அதான் வெயில் தாங்கலையா, ஆ அந்த நேரம் வந்துட்டோம்.
போகல.
சரி இதான் கரெக்டு, நாளைக்கு சீக்கிரம் போய்க்கலாம் அப்படின்னு.
மொபைல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
கிளியரா இருக்கு பார்க்க.
இது கேமரா செக் பண்ணுமா?
ஃபோட்டோஸ்லாம் வந்து செக் பண்ணியாச்சு.
ஃபர்ஸ்ட் கேமரா செக் பண்ணும். நம்ம ஒரு டைம் செக் பண்ணுவோம். ஆனா இந்த மொபைல் வாங்கினா நான் சரியாவே பார்க்கவே இல்லை.
டச் பண்ணி பார்க்கலையா?
அமலு அமலு படிக்கிறாங்களா?
என்னென்ன கேமரா என்னென்ன
அமலு அங்கே பொண்ணு என்ன பண்ணுறாங்க?
என்னடா பண்றீங்க? எழுதுறா எழுதுறா, பேனா எடுத்து எழுதுங்க.
சக்கரை குட்டி என்ன பண்ணுறாங்க? படிக்கிறாங்களா, எழுதுறாங்களா?
பேனா எங்க? பேனா கொடுத்தேன் அத்தை.
அத்தை எங்கடா பேனா கொடுத்தனே? இந்த இருக்கு பாருடா. எழுதுங்க.
எழுதுறாமலு.
எழுதுங்க. ஏம்மா எழுதுறான்டா சூப்பரா. என்னடா எழுதுற?
எழுத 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 எழுதுங்க.
இங்க எழுதுங்க நல்ல பேஜ்ல. ம் நிலான்னு எழுதுறா, நிலான்னு எழுதுறா. யாழ் நிலா. யாருடா அந்த வர்றது? யாருடா இந்தாடா? யார் அவங்க?
இந்த வர்றது யாரா?
யாரு யாரு யாரு?
அம்மா, உங்களுக்கு அம்மா.
அம்மாவா? யாரம்மா? யாரோட அம்மா?
என்ன இது?
நண்டு தானே
நண்டு பிடிச்சிருந்தியாம்மா?
இல்லை, ரெண்டு மூணு தான்.
ஏ கையை விட்டுறதா கிடைக்கும். நண்டு இவ்வளோ நண்டுங்கிற
இல்லை, நண்டு.
நத்த நண்டு.
இல்லை, ஒரு
அந்த இருக்கலாம். அம்மா தாயே எங்க வச்சுக்கம்மா.
நம்ம நாளையிலேருந்து புது ஃபோனில் வீடியோ எடுக்கலாம்.
நாளைக்கு நாளைக்கு வந்து புது மொபைல்ல தான்
சொல்லு சொல்லு.
மாத்தியாச்சு.
<laughs> சரி ஓகே.
புது மொபைல்ல தான் வந்து புதுசா வீடியோ எடுக்கணும். நல்லா அழகா எடுக்கணும். ஃபர்ஸ்ட் பாப்பாவை
ஏ கையை விட்டு.
பாப்பாவை என்ன பண்றது எடுக்கணும் ஃபர்ஸ்ட்.